மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் மாணவ செல்வங்களே, எல்லாரும் படிக்கிறது ரெடியாக இருக்கிறீங்களா? ஓகே, நல்ல பிள்ளைகள். சோதனை வந்துட்டேனே, வரக்கிழமை சோதனை என்ன? எல்லாரும் ஆயத்தமா ரெடியாக இருக்கிறீங்களா? கெட்டிக்காரர், நல்ல பிள்ளைகள் நீங்கள். என்ன கள்ளங்கபடமற்ற பிள்ளைகள், நல்லா படிக்கணும், படித்து முன்னேற வேணும். படிப்புத்தான் உயிராக இருக்க வேணும். என்ன படிப்பு எல்லாத்தையும் கொண்டு வரும் பிள்ளைகள். ஆகவே படிக்க வேணும். இந்த டெலிஃபோன் அது இதெல்லாம் தூக்கி எறிஞ்சு ஒரு டெலிஃபோன் தான் உங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கிறது. என்ன பிறகு நீங்கள் கஷ்டப்பட்டு பிறகு வீணாக போயிடுவீங்கள். அது எல்லாருக்கும் விருப்பமா இல்லை? என்ன நீங்கள் எப்பவும் படித்து உயர்ந்து நல்ல வாழ்க்கை வாழும்போது தான் எல்லாருக்கும் விருப்பமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். முக்கியமாக உங்களுடைய பெற்றோருக்கு என்ன பிள்ளைகள் என்ன நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. என்ன சரியா? ஒருவருக்கும் எதிர்த்து கதைக்காமல் என்ன வாய் வாய் காட்டாமல் என்ன பெற்றோர் சொல்ல கேட்டு நல்ல பிள்ளைகளா, நீங்கள் நல்ல பிள்ளைகள் தான். என்ன இன்னும் நல்ல பிள்ளைகளா என்ன அமைதியாக இருந்து படிப்பில் கவனம் செலுத்தி நீங்கள் வாழ வேணும். வரக்கிழமை சோதனை என்ன? ஓகே பிள்ளைகள், முடிப்போம் என்ன இந்த பாடம் என்ன? ஓகே, அப்போ நாங்கள் புரட்சியை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். உலகில் இடம்பெற்ற புரட்சியை, அதில் அமெரிக்க புரட்சியை நாங்கள் பார்த்துட்டோம். அமெரிக்க சுதந்திர போராட்டம் என்ன கட்டாயம் கேள்விக்கு வரும் பிள்ளைகள். ஆகவே உலகமா யுத்தம், ஐக்கிய நாடு ஸ்தாபனம், என்ன புரட்சிகள் என்ன இவையெல்லாம் தவிர்க்க முடியாத கேள்வியாக இருக்கும். ஆகவே கட்டாயமாக இதுகளில் கவனம் செலுத்த வேண்டும். சரியா? ஆகவே இதன்படி நாங்கள் பார்த்தோம்னு சொன்ன பிள்ளைகள், இன்றைக்கு நாங்கள் பிரான்சிய புரட்சி பற்றி நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். சரியா? அப்போ அமெரிக்க சுதந்திர போராட்டம் பற்றி பார்த்துட்டு மக்கு வேறு ஆணி வேறு உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். சரியா? இன்றைக்கு நாங்கள் பிரான்சிய புரட்சி பற்றி நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். சரியா? ரைட். எவ்வாறு அமெரிக்காவில் அமெரிக்க குடியேற்றவாசிகள் மக்கள் பிரித்தானிய அரசுக்கு எதிராக என்ன சுதந்திரம் கேட்டு உரிமைகள் கேட்டு போராடி வென்றார்களோ, ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தோராம் ஆண்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அவர்கள் சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டார்கள். என்ன அந்த பிரகடனத்தின்படி ஐக்கிய அமெரிக்கா என்ற நாடு உதயமானது. உலகத்திலேயே முதல் முதல் உதயமான ஜனநாயக நாடு. ஜனநாயக நாடு, ஜனநாயகம் என்பது மக்கள் ஆட்சியுரிய நாடு.
மக்களுக்காக மக்களுக்கு என்ற கருத்தின் அடிப்படையில் என்ன உருவான நாடுதான் ஐக்கிய அமெரிக்க நாடு. என்ன இந்த இதே போன்றுதான் எப்ப ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்கா சுதந்திரம் பெற்று ஒரு சுதந்திர பிரகடனம் ஒன்றை வெளியிட்டதோ அதே ஆண்டில் தான் இந்த பிரான்சிலும் மக்கள் புரட்சி வெடித்தது. பிரான்சிய புரட்சி என்றால் என்னென்றா பிள்ளைகள், ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரான்சிய முடியாட்சிக்கு எதிராக, அதாவது மன்னர் ஆட்சிக்கு எதிராக மக்கள் கிளர்ந்து எழுந்து என்ன மன்னனை அகற்றிவிட்டு புதிய ஆட்சி ஒன்றை ஏற்படுத்தியதுதான் பிரான்சிய புரட்சி எனப்படுகின்றது. இப்ப விளங்குதோ? அமெரிக்க சுதந்திர போர் என்றால் என்னென்று கேட்டால் அது தமது தாய்நாடான பிரித்தானியாவுக்கு எதிராக என சுதந்திரம் கேட்டு போராடி வென்றதுதான் அமெரிக்க சுதந்திர போராட்டம். பிரான்சிய புரட்சி என்பது பிரான்சை ஆண்ட மன்னர்கள், முடியாட்சியுடைய மன்னர்களுக்கு எதிராக மக்கள் கிளர்ச்சி செய்து என என்ன அடிப்படையில சமத்துவம், சகோதரத்துவம், அடுத்தது சம உரிமை, இவற்றை கேட்டு போராடிய சம உரிமை, சமத்துவம், அடுத்தது சகோதரத்துவம், இவற்றை எண்ணக்கருவாக கொண்டு மன்னர்களுக்கு எதிராக போராடி மன்னரை அகற்றிவிட்டு தாம் ஒரு புதிய ஆட்சியை, மக்கள் ஆட்சியை ஏற்படுத்தியதுதான் பிரான்சிய புரட்சி எனப்படுகின்றது. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஓராம் ஆண்டு பிரான்சின் முடியாட்சிக்கு எதிராக எழுந்த அந்நாட்டு மக்கள் முடியாட்சியை கவிழ்த்துவிட்டு புதிய ஆட்சியை ஏற்படுத்தியமை பிரான்சிய புரட்சி எனப்படும். பிரான்சிய புரட்சியின் விளைவாக மனித உரிமைகள் தொடர்பாக பிரான்சில் முக்கிய கவனம் செலுத்தப்பட்டதுடன் பின்னர் உலகின் ஏனைய நாடுகளிலும் அது தாக்கம் செலுத்தியது. இப்ப விளங்குதா பிள்ளைங்க? சரி, நாங்க என்னென்று பார்ப்போம். இந்த பிரான்சிய புரட்சி என்றால் என்னென்று பார்த்துட்டோம். என்ன பிரான்சிய புரட்சி? அதாவது முடியாட்சிக்கு எதிராக எழுந்த அந்நாட்டு மக்கள் முடியாட்சியை கவிழ்த்து புதிய ஆட்சியை ஏற்படுத்தியமை பிரான்சிய புரட்சி எனப்படும். இப்ப விளங்குதா? இப்ப ஓகே, இவ என்னென்று பார்ப்போம். அந்த முடியாட்சி என்றால் என்னென்று பார்ப்போம். அது ஏன் மக்கள் கவிழ்க்க வேண்டி ஏற்பட்டது, ஏன் புதிய ஆட்சியை உருவாக்கினார்கள் என்றதை நாங்கள் பார்ப்போம். என்ன அப்ப பிரான்ஸ் என்ற நாடு உங்களுக்கு தெரியும், ஐரோப்பாவில பிரான்ஸ் இருக்கிறது, மத்தியில இருக்கிறது. என்ன ஓ அந்த பிரான்ஸ் ஒரு செல்வம் மிக்க நாடாக விளங்கியது. ஐரோப்பா கண்டத்தில ஒரு செல்வம் மிக்க நாடாக விளங்கியது.
பிரான்ஸ்ல எத்தனையோ நாடுகள் இருக்கு, உங்களுக்கு தெரியும். என்ன என்ன அந்த ஐரோப்பாவில் எத்தனையோ நாடுகள் இருக்கு. இந்த பிரித்தானியாவும் ஐரோப்பாவை சேர்ந்த கண்டத்தை சேர்ந்த நாடுதான். அதேமாரி இத்தாலி, ஜெர்மனி, என்ன போர்த்துக்கல், என்ன ஸ்பெயின், நோர்வே, ரஷ்யா, இதெல்லாம் ஐரோப்பாக்குள்ள தான் இருக்கு. இந்த நாடுகளுக்குள்ள செல்வாக்கு மிக்க நாடாக விளங்கிய, செல்வந்த நாடாக விளங்கியது இந்த பிரான்ஸ். அது மட்டுமல்ல, வெளிநாட்டு வர்த்தகம், கைத்தொழிலும் முன்னேறி காணப்பட்டது. இதே நேரத்தில் அங்க சமூக பழக்க வழக்கங்களும் உயர்வாக இருந்தது. மற்றவரை மதிக்கின்ற தன்மையை மற்றவருக்கு விட்டு கொடுக்கிறது, மற்றவோடு அன்பாக பழகுவது, இரக்கத்தோடு பழகுவது, எல்லாரையும் மதிப்பது, எல்லாருடைய கருத்துக்களுக்கும் மதிப்பு கொடுப்பது என இதுதான் அந்த சமூக பழக்க வழக்கங்கள், மற்றவரை உணர்ந்து வாழ்கின்றது. இந்த சமூக பழக்க வழக்கங்களையும் அதே நேரத்தில் கலை கலாச்சாரங்களிலும், நல்ல கலை கலாச்சாரங்களிலும் உயர்ந்து நின்றது இந்த பிரான்ஸ். இப்படிப்பட்ட இந்த பிரான்ஸ் நாட்டிலே பூர்வன் எனப்படுகிற வம்சத்தைச் சேர்ந்த மன்னர்களே ஆட்சி செய்து வந்தார்கள். விளங்குதா பிள்ளைகள்? அப்ப மிகவும் செல்வாக்கு நிறைந்த, மிகவும் உச்ச நிலையில காணப்பட்ட என்னென்னத்துல, கைத்தொழில, வெளிநாட்டு வர்த்தகத்துல, விவசாயத்துல, அதே நேரத்துல சமூக பழக்க வழக்கங்கள்ல உச்ச நிலையில் ஐரோப்பாவிலே முன்னணி நாடாக திகழ்ந்தது இந்த பிரான்ஸ். இப்படிப்பட்ட இந்த பிரான்ஸ்ல ஆட்சி செய்த மன்னர்கள் எல்லாரும் அல்ல, இந்த பதினெட்டாம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த பதினாலாம் பதினாறாம் லூயி போன்ற மன்னர்களுடைய காலத்துல தான் இந்த பிரான்ஸ் சமூக பழக்க வழக்கங்களிலோ அல்லது பொருளாதாரத்திலோ அல்லது கைத்தொழில் நிலைகளிலோ வீழ்ச்சி அடைய தொடங்கியது. பதினாலாம் பதினாறாம் லூயி மன்னருடைய ஆட்சியில். பதினாலாம் லூயி மன்னன் என்ன சொன்னான்? நானே அரசு, என்னுடைய பதவி அரச பதவி வானத்திலிருந்து அருளப்பட்டது, கடவுளால் அருளப்பட்டது. ஆகவே எல்லாவற்றுக்கும் நானே அதிகாரி. நான் ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்ற அம என்ற அதிகாரத்தோடு மமதையோடு அவன் ஆட்சி புரிந்தான். ஆறு பதினாலாம் லூயி மன்னன்.
என்னுடைய ஆட்சி கடவுளால் வழங்கப்பட்டது, ஆகவே நான் சகல அதிகாரங்களும் படைத்த நான், நீதி, நிர்வாகம், சட்டம் அனைத்தும் எனதாகும். ஆகவே நான் விரும்பியபடியே ஆட்சி செய்வேன் என்ற மமதியோடு ஆட்சி நடாத்தினான். எனவே அங்கு மக்கள் துன்பத்துக்கு ஆளாகினர். அங்கு சமூகம் எவ்வாறு பிரிக்கப்பட்டிருந்தது? மூன்று பிரிவாக பிரிக்கப்பட்டிருந்தது. ஒன்று அரச குடும்பம், அடுத்தது மக்கள் என்னும் போது அதுல குருமார், பிரபுக்கள், சாதாரண மக்கள் என பிரிக்கப்பட்டிருந்தனர். பிரபுக்களும் குருமாரும் செல்வம் மிக்கவர்களாகவும் செல்வாக்கு மிக்கவர்களாகவும் இருந்தார்கள். ஏன் இந்த குருமாரும் பிரபுக்களும் மக்களிடமிருந்து வரியை அறவிட்டு வாழ்ந்தார், செல்வந்தர்களாக வாழ்ந்தார்கள். தாம் விரும்பியது போல் விரும்பிய அளவுக்கு மக்களிடமிருந்து வரியை வசூலித்தார்கள் பிள்ளைகள். மன்னன் வரி கட்ட எல்லா மக்களுக்கும் அரசுக்கு வரி கட்ட வேண்டிய கட்டாயம் இருக்குது. இன்றைக்கு நாங்களும் வரி கட்டுகிறோம். எவ்வாறு பல்வேறு வரிகளை நாங்கள் கட்டுகின்றோம். மாநகர சபை அல்லது நகர சபை அல்லது பட்டின சபை, கிராம சபை என்ற ரீதியில எல்லாத்துக்கும் நாங்கள் வரி கட்டுகிறோம். ஆனால் அது எங்களுக்கு சுமையாக தெரியவில்லை. ஏனென்றால் அரசு அதை நடத்துவதனால அரசு இதுக்கு இவ்வளவுதான் என்று குறிப்பிட்டு இருக்கிறபடியினால நேரடியாக நாங்க அரசுக்கு வரியை செலுத்துகிறோம். ஆகவே எங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இதுக்கு இதுக்கு இவ்வளவு வரி செலுத்த வேண்டும் நாங்கள் என்று. ஆனால் பிரான்ஸ் நாட்டில் எப்படி இருந்தது? மன்னன் நேரடியாக மக்களோடு தொடர்பு ஏற்படுத்தவில்லை. மன்னன் யாரோடு தொடர்பு ஏற்படுத்தினான்? மக்களோடு அல்ல. மக்களுக்கும் மன்னனுக்கும் தொடர்பு ஏற்படுத்துபவர் இந்த பிரபுக்கள். எனவே பிரபுக்கள் வழியாகவே மன்னன் மக்களோடு தொடர்புகளை ஏற்படுத்தி இருந்தான். இந்த பிரபுக்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், மக்களை பற்றியும் இந்த பிரதேசங்கள் நாட்டை பற்றியும் கூடாது எல்லாம் மன்னனுக்கு சொல்லிக் கொடுத்தார். நல்லவற்றை சொல்லாது மக்களை பற்றி குறை கூறினான். இந்த பிரபுக்கள் குறை கூறினார்கள். தாங்கள் வாழுகின்ற பிரதேசத்தை பற்றியும் கூடாது எல்லாம் மன்னனுக்கு சொன்னார். ஆனால் மக்களிடமிருந்து தாம் நினைத்த மாதிரி நினைத்த அளவுக்கு வரியை அறவிட்டு ஒரு பகுதியை மட்டும் அரசுக்கு அரசனுக்கு செலுத்திவிட்டு மீதியை தாங்கள் எடுத்து செல்வந்தராக வாழத் தொடங்கினார்கள்.
எனவே அவர்கள் செல்வந்தர்களாக இருந்தார்கள். இதே நேரத்தில் மக்களை பற்றிய தவறான கருத்துக்களை மன்னனுக்கு சொல்லி இருந்தார்கள். எனவே மன்னன் மக்களோடு என்ன நேரடி தொடர்பில்லாதபடியினால மக்களோடு மன்னன் கோபம் கொண்டிருந்தான். எனவே பிரபுக்கள் என்ன செய்தாலும் சரியென்ற நிலைக்கு மன்னன் இருந்தான். அவ பிரபுக்கள் செய்வது சரிதான் என்பதை மன்னன் ஏற்றுக்கொள்ளுகின்ற அளவுக்கு பிரபுக்கள் கள்ளமாக மக்களை பற்றி கூடாதெல்லாம் மன்னனுக்கு கூறியிருந்தார்கள். எனவே பிரபுக்கள் அதிக வரி அறவிட்ட போதும் மக்கள் யாரிடம் முறையிடுவது, யாரிடம் போய் சொல்லுவது? மக்களுக்கு சொல்வதற்கு வழி இல்லை. என்றாலும் மன்னன் என்ன செய்திருந்தான்? இந்த பிரபுக்களுக்கும் மக்களுக்கும் இடையிலே பிரச்சனைகள் இருக்கு என்பதை விளங்கி கொண்டான். எனவே என்ன செய்தான்? அந்த மன்னனையும் மன்னன் இந்த பிரபுக்களை விட்டுவிட்டு மக்களிடம் நேரடியாக தொடர்பு கொள்வதற்கு அதிகாரிகளை நியமித்தான். புதிய அதிகாரிகளை நியமித்தான். சரியா பிள்ளைகள்? அப்ப புதிய அதிகாரிகளை நியமித்த போது பிரபுக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. சரியா பிள்ளைகள்? பிரபுக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் அந்த புதிய அதிகாரிகளோடு சண்டை பிடித்தார்கள். அந்த அதிகாரி என்ற பேர் பிள்ளைகள் இன்டர்நெட்டன் இன்டென்டன் இன்டென்டன்ட் எனப்படுகின்ற அதிகாரிகளை நியமித்தான். அந்த அதிகாரிகளுக்கும் பிரபுக்களுக்கும் இடையே பிரச்சனைகள் உருவாகின. ஏன்? அதிகாரிகள் மன்னனால் நியமிக்கப்பட்டவர்கள். எனவே அதிகாரிகள் மக்களோடு தொடர்பு கொள்வதை பிரபுக்கள் விரும்பவில்லை என்று சொன்னால் தமது செல்வாக்கு குறைந்துவிடும், தமக்கு வருமானம் குறைந்துவிடும், தாம் மக்களோடு விரோதமாக நடந்து கொள்வதை இந்த அதிகாரிகள் மன்னனுக்கு தெரிவித்து விடுவார்கள் என்ற காரணத்தினால பிரபுக்கள் இந்த இன்டென்டன் எனப்படுகின்ற இந்த அதிகாரிகளை செயற்பட விடவில்லை. எனவே அது தோல்வியில் முடிந்தது. இதே நேரத்தில் பிள்ளைகள் என்ன நடந்தது? இது மட்டுமல்ல, இந்த பிரபுக்கள் நிலங்களுக்கும் சொந்தக்காரராக இருந்தார்கள். என்றால் மன்னன் இந்த நாட்டில் இருக்கிற சகலதும் மன்னனுக்கு சொந்தமானது. மன்னன் இந்த பிரபுக்களை வைத்துக் கொண்டுதான், பிரபுக்கள் மூலம்தான் நாட்டில் உள்ள நிலங்கள் அனைத்தையும் பரிபாலித்து வந்தான். எனவே நிலங்களோட பொறுப்பை பிரபுக்களிடம் ஒப்படைத்தான். எனவே இந்த பிரபுக்கள் என்ன செய்தார்கள்? மக்களுக்கு நிலத்தை வழங்கி அவர்கள் அதிலிருந்து விவசாயம் செய்தால் அந்த விவசாயத்தில் பெரும் பகுதியை வரியாக பெற்றுக்கொண்டார்கள். இதை சொல்றது நில உடைமை அல்லது மானிய முறை. மானிய முறை சமுதாய அமைப்பை இந்த பிரான்ஸ் கொண்டிருந்தது, அல்ல நில உடைமை அமைப்பை பிரான்ஸ் கொண்டு கொண்டிருந்தது. அப்படியானால் என்ன கருத்து பிள்ளைகள்? நிலங்கள் யாவும் அரசனுக்கு சொந்தமாயிருந்தன. அரசன் நிலங்களை பிரபுக்கள் கைகளில் கொடுத்தான் பொறுப்பாக. பிரபுக்கள் மக்களுக்கு அதை வழங்கி மக்கள் அதில் நிலத்தை பயன்படுத்துவதற்கு பதிலாக பெரும்பகுதியை வரியாக செலுத்த வேண்டியிருந்தது பிரபுக்களுக்கு. எனவே இந்த பிரபுக்கள் என்ன செய்தார்கள்? அந்த வரியில தாமும் பெற்றுக்கொண்டு ஒரு பகுதியைத்தான் மன்னனுக்கு கொடுத்தார்கள். அப்ப பிரபுக்கள் நிறைந்த அளவு செல்வந்தர்களாக மாறிக்கொண்டிருந்தார்கள். இதே நேரத்தில் குருமாரும் சமயம் கற்பிக்க சமயத்திற்காக செயற்பட வந்த குருமாருக்கும் மன்னன் வரி அறவிடுவதற்கு அனுமதி அளித்திருந்தான். எனவே குருமாரும் என்ன செய்தார்கள்? வரியை அறவிடத் தொடங்கினார்கள். எனவே அவர்களும் செல்வந்தராக மாறிக்கொண்டிருந்தார்கள். எப்படி இருக்கும்போது சாதாரண மக்கள் ஆகிய இந்த மூன்று பிரிவினர், விவசாயிகள், வர்த்தகர், அடுத்தது கைத்தொழில் செய்வோர், இந்த மூன்று பிரிவினரும் மிகவும் கஷ்டங்களுக்கு உள்ளாகினர். இதிலேயும் இந்த வர்த்தகம் செய்வோர் தமது வர்த்தகத்தின் மூலம் வர்த்தகம் செய்வதன் மூலம் செல்வந்தர்களாக இருந்த போதிலும் அவர்களுக்கு அரசில முக்கிய பதவிகள் கொடுக்கப்படவில்லை. அவர்களே படித்தவர்களாகவும் மாறினார்கள், அறிவு உடையவர்களாகவும் மாறினார்கள். இந்த சாதாரண தர மக் மக்கள்ல இந்த வர்த்தகர் வர்த்தகம் செய்வோர் தங்களுடைய வர்த்தகத்தின் மூலம் பணத்தை சம்பாதித்தார்கள். அவர்களும் செல்வந்தர்களாக மாறிய போதிலும் அந்த செல்வத்தை கொண்டு அவர்கள் படித்தார்கள், கல்வியாளர்களாக மாறினார்கள், அறிவியல் பெற்றவர்களாக மாறினார்கள். ஆனாலும் பிரபுக்கள் அவர்களுக்கு அரசியல்ல முக்கிய இடத்தை வழங்க மறுத்தார்கள்.
அப்ப பிரபுக்களுக்கு அது பெரிய, இந்த இந்த வர்த்தகர்களுக்கு அது பெரிய ஏமாற்றமாக இருந்தது. இதே நேரத்துல விவசாயிகள் மொத்த சனத்தொகையில தொண்ணூத்தி ரெண்டு வீதமான இந்த விவசாய மக்கள் மிகவும் கஷ்டப்படுத்தப்பட்டார்கள். வரி சுமைகளால பாதிக்கப்பட்டார்கள். தமது உழைப்பில அறுபது சதவீதத்தை வரியாக செலுத்த வேண்டியிருந்தது பிள்ளைகள். விளங்குதோ? பிரபுக்கள் தாங்கள் வைத்திருந்த கடைகளில் தான் மதுபான வடிசாலைகள், வைன் விற்கிற மதுபான சாலைகள், பேக்கரிகள் மற்றும் ஏனைய கடைகள்ல தான், பிரபுக்கள் வைத்திருந்த கடைகள்ல தான் இந்த சாதாரண மக்கள், கூடுதலாக ஆக கீழ்நிலையில் இருந்த இந்த விவசாய மக்கள் தங்களுடைய பொருட்களை அந்த கடைகளில் தான் வாங்க வேண்டும் என்றும் கட்டாயப்படுத்தப்பட்டனர். யாரால? இந்த பிரபுக்களால். எனவே பிள்ளைகள் மிகவும் துன்பத்துக்குள்ளாயினர் இந்த சாதாரண மக்கள் ஆகிய விவசாயிகள். தமது உழைப்பில் பெரும்பகுதியை வரியாகவே செலுத்த வேண்டியிருந்தது. விளங்குதா பிள்ளைகள்? இதே நேரத்தில் மக்கள் இன்னமும் துன்புறுத்தப்பட்டார்கள். என்னென்று சொன்னால், நிலங்களில் விவசாயம் செய்பவர்கள் அடிமைகளாகவும் கருதப்பட்டார்கள். பிரபுக்களுடைய நிலங்களில் விவசாயம் செய்பவர்கள் எந்த உரிமைகளும் இன்றி அடிமைகளாகவே கருதப்பட்டார்கள். அவர்களுக்கு கல்வி கொடுக்கப்படவில்லை, சமத்துவம் கொடுக்கப்படவில்லை, அவர்களுக்கு நீதி வழங்கப்படவில்லை. அவர்களுடைய வீடுகள் கூட பிள்ளைகள் பள்ளங்களிலே இருந்தன, தாழ்வான பகுதிகளிலே இருந்தன. தங்களுக்கு பொறுப்பா இருந்த பிரபுக்களுடைய வீடுகள் உயர்நிலங்களில் காணப்பட்டன. அதாவது என்ன கருத்தண்டா பிள்ளைகள், பிரபுக்களே சமுதாயத்தில் உயர்ந்தவர்கள், ஏனைய விவசாயிகள் சாதாரண மக்கள் தாழ்ந்தவர்கள் என்பதை காட்ட முகமாகத்தான் பிரபுக்களுடைய வீடுகள் உயர்ந்த பகுதிகளிலும் இந்த விவசாயிகளான கீழ்நிலை மக்களுடைய வீடுகள் பள்ளங்களிலுமே தாழ்நிலங்களிலுமே அமைக்கப்பட்டது. அதாவது அவர்களை உயரத்தில் இருக்கும்போது அவர்களை அண்ணாந்து பார்த்து நிமிர்ந்து பார்த்துத்தான் இந்த விவசாயிகள் கதைக்க வேண்டிய நிலை. அவ்வளவு மக்கள் நசுக்கப்பட்டார்கள். உரிமைகள் எதுவுமின்றி அடிமைகளாக நடாத்தப்பட்டனர் பிள்ளைகள்.
இதே நேரத்தில் மக்கள் குறைகளை தீர்க்கின்ற, கேட்டறிகின்ற அரசனால் நியமிக்கப்பட்ட ஸ்டேட் கவுன்சில் எனப்படுகின்ற அந்த சபை கூட நூற்றி தொண்ணூத்தி ரெண்டு ஆண்டுகளாக கூட்டப்படவில்லை. ஆகவே மக்கள் யாரிடம் போய் இதுகளை எடுத்து கூறுவது? மக்கள் நீதி நியாயங்களை யாரிடம் கேட்பது? தமது குறைகளை யாரிடம் எடுத்து கூறுவது என்று தெரியாமல் மிகவும் கஷ்டப்பட்டார்கள், துன்புறுத்தப்பட்டார்கள். எப்படி இருக்கும் போது அரசனுடைய அரசனுடைய ஆட்சியில பார்க்கும்போது அரசனுடைய வாழ்க்கை முறைகளும் அவர்கள் வாழ்ந்த இடங்களும் மிகவும் உச்ச நிலையில காணப்பட்டது. அதாவது மிக செல்வந்த ஆடம்பரமாக காணப்பட்டது. அவருடைய அரச மாளிகைகள் மிகவும் உயர்ந்த நிலையில செல்வந்த வசதியோடு ஆடம்பரமான நிலையில அமைக்கப்பட்டிருந்தது. அவர்களுடைய அரண்மனை, அவருடைய படுக்கை அறைகள், அவர்கள் குளிக்கின்ற தடாகங்கள், அவருடைய பூங்காக்கள் என மிகவும் ஆடம்பரமான நிலையில மிகவும் சுகபோக வாழ்க்கை வாழுகின்ற நிலையில அந்த அரண்மனைகளும் அந்த மாளிகைகளும் அவருடைய வாழ்ந்த இடங்களும் அலங்கரிக்கப்பட்டு காணப்பட்டன. இதை நீங்க பார்க்கலாம் பிள்ளைகளா. இங்க பாருங்க, இவர் தான் பதினாறாம் லூயி மன்னன். பதினாலாம் பதினாறாம் மன்னன் லூயினுடைய ஆட்சிகளில் தான் இந்த பிரச்சனையும் உருவாகின்றது. இது பதினாறாம் லூயி மன்னன். இங்க பாருங்க, அவங்க வாழ்ந்த இந்த இடங்களை பாருங்க. ஓகே பிள்ளைகள் பாருங்க, இது அவர்கள் வாழ்ந்த அரச மாளிகை, வேல் சேல்ஸ் எனப்படுகின்ற அரச மாளிகை. பாருங்க, இவ்வளவு ஆடம்பரமா இருக்கு, இந்த பெருசா இருக்குன்னு பாருங்க. இந்த அவருடைய மாளிகையின் பூங்கா நீர் தடாகங்களை கொண்டு காணப்பட்டது. இங்க பாருங்க, எவ்வாறு அழகா இருக்குன்னு பாருங்க. காப்பட் விரிக்கப்பட்ட போல அழகா இருக்கின்றது. நீர்வீழ்ச்சிகள், நீர் தடாகங்கள், நறுமணம் வீசுகின்ற மலர்கள் நிறைந்தளவு செலவழிக்கப்பட்டிருந்தது பிள்ளைகள். அதே நேரத்தில் பாருங்க, அரச மாளிகையின் உட்புறம் படுக்கை அறை.
மிகவும் ஆடம்பரமாக வைர மாணிக்க கற்களை கொண்டு இந்த படுக்கறை அறைகள் எல்லாம் ஒதுக்கப்பட்டன. அவர்கள் அந்த மகாராணி போட்டிருந்த சில்பரே கோடிக்கணக்கான பெறுமதியான வைர கற்கள், வைர மணிகள் பதிக்கப்பட்டிருந்த சில்பர்ல. அவர்கள் படுக்கறையில பயன்படுத்திய சில்பர் மட்டும் பிள்ளைகள். இதற்கெல்லாம் காசு எங்கிருந்து வந்தது பிள்ளைகள்? எங்கு வானத்தால விழவில்லை, அரசர்கள் போய் வேலை செய்யவில்லை. எந்த ஒரு அரசரும் கல்லை கூட தூக்கி வைக்க மாட்டார். ரோட்டு போடுவதற்கோ கோட்டை கட்டுவதற்கோ அல்லது எந்த ஒரு குளம் கட்டுவதற்கோ எந்த ஒரு அரசரும் கல்லை கூட தூக்கி வைக்க மாட்டார். ஆனால் பாடுபடுவது முழுக்க சாதாரண மக்களும் தொழிலாளர். ஆனால் பேர் மன்னர்களுக்கு அவர்கள் வாழ்ந்த சௌகரிய வாழ்க்கை, அதற்கான செலவுகள் எல்லாம் மக்களிடமிருந்து வரியாக பெறப்பட்டவை பிள்ளைகள். ஆனால் இந்த வகையில இலங்கையை ஆண்ட மகாசேனன், தாதுசேனன் போன்ற மன்னர்கள் தமது உயிரையே கொடுத்து ஆட்சி செய்தார்கள் மக்களுக்காக, மக்களுடைய நலன்களுக்காக. குளம் கட்டி வளம் பெருக்கி மக்களை பாதுகாப்பதற்காக, உணவளிப்பதற்காக, பகைவரிடம் தம்மை பாதுகாப்பதற்காக பல்வேறு மன்னர்கள் இலங்கையில் வாழ்ந்திருக்கிறார்கள். அதே போன்று மகாசேனன், தாதுசேனன் போன்றோர் தமது உயிரை கொடுத்து துச்சமென மதித்து இந்த குளங்களை கட்டி மக்களுக்கு நீர்ப்பாசனம் செய்து உணவளித்தார்கள். அப்படிப்பட்ட மன்னர்களும் இருக்கின்ற அதே நேரத்தில் உலகில் வாழ்ந்த எப்படியான மன்னர்கள் மக்களுடைய வரிப்பணத்திலிருந்துதான் சுகபோக வாழ்க்கை வாழ்ந்தனர் பிள்ளைகள். மக்களை வருத்தி, மக்களை கஷ்டப்படுத்தி, மக்களை அடிமையாக்கி, மக்களை துன்பப்படுத்தி, மக்களுடைய இரத்தத்தை இருந்து உழைக்க பெற்ற பணத்தை, அந்த பணத்தை சூறையாடித்தான் இவ்வாறு வாழ்ந்தார்கள். எனவே மக்கள் புரட்சிக்கு கிளர்ந்தெழப்பட்டனர். இதை நாங்கள் அடுத்த வகுப்புல தொடர்ந்து பார்ப்போம். சரியா பிள்ளைகள்? இன்றைக்கு நேரம் போதாமையினால் இத்துடன் நிறுத்துகின்றேன். பரீட்சைக்கு நீங்கள் ஆயத்தமாகுங்கள். அதுவரையும் உங்களுக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். சரியா என்று கூறி உங்களோட இந்த விடைபெறும் ஆசிரியர் நான் எம் இக்னேஷியஸ். வணக்கம் பிள்ளைகள், நன்றி.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.